அஞ்சே நிமிஷத்தில் பூஜை சாமானை ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். எவ்வளோ அழுக்காக இருந்தாலும் பரவாயில்ல, பூஜை சாமான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் இருந்தாலும் பரவாயில்ல, அது ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். கோதுமை மாவு, உப்பு, மஞ்சள் தூள், லெமன் எடுத்துக்கோங்க. கூடவே தண்ணி ஊற்றி நல்லா இது ஒரு பஜ்ஜி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா இது போல் தலை தலைன்னு இருக்கணும் ஒரு பேஸ்ட் பக்குவத்துக்கு. இப்போ இதை வந்து நம்ம அந்த லெமன் புழிஞ்ச லெமனை வச்சே வந்து இதை தேய்ச்சி எடுக்க போகிறேன். ரொம்ப கை வலிக்கெல்லாம் தேய்க்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக தேய்ச்சாலே போதும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டே இருந்தீங்கன்னா அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே வந்துடும். இப்போ பாருங்கள் எவ்வளோ பிரைட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கு பாருங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாமே வந்து நான் தேய்ச்சி எடுத்ததுக்கு அப்புறமா வாஷ் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்க. இப்போ ஓரளவுக்கு எல்லாமே கையிலேயே நான் தேய்ச்சி எடுத்துட்டேன். லைட்டாக இருக்கிறத வந்து நீங்கள் ஸ்டீல் நார் வச்சு தேய்ச்சி எடுத்தீங்கன்னா சுத்தமாகவே போயிடும். இப்போ இதை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம் வாங்க. வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் பாருங்க, ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ்னு சொல்லிட்டு உங்களுக்கே நல்லா தெரியும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்குது. கை வலிக்க நம்ம தேய்க்கணுன்ற அவசியமே இல்லை. கோதுமை மாவு இருந்தால் மட்டும் போதும். Thank you.